வணக்கம், வெத்து வேட்டு வேலு பேசுகிறேன். நம்ம புஷ்பா 2 கதாநாயகி இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப ட்ரோல் பண்ணுறாங்கன்னு சொல்லி ரொம்ப ரசிகர்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன், அவங்க என்ன குறை வச்சாங்க? ட்ரெஸ்ஸு போடுறதுலேயும் சரி, செல்ஃபி எடுக்கிறதுலேயும் சரி, நடிக்கிறதுலேயும் சரி, ரசிகர்களுக்கு சந்தோஷப்படுத்தி தானே அவங்க வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள போய் ட்ரோல் பண்ணி மனவேதனைப்படுத்தியிருக்கீங்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம நடிகை ஒருத்தவங்க பேரில் ஏதோ ஒரு ஊரை ஒரு ரசிகன் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிருக்கானா. ஆனால் நம்ம ஊரில் ஒருத்தன் கோயிலே கட்டினான் ஒரு நடிகைக்கு. ஆனால் இவன் அவங்களெல்லாம் மிஞ்சி காஷ்மீர் பக்கத்தில் லடாக்குன்னு ஒரு ஊரான், அதுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் இந்த மாதிரி இந்த நடிகையோட பேரில் இருக்கான். கூட ஏதோ ஒரு நடிகர் பேரும் சேர்ந்து வருதான். அது என்னங்கிறது இவங்க சேர்ந்ததுக்கப்புறம் வச்ச பேரா இல்லை அதுக்கு முன்னாடி வச்ச பேரான்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், மானாடா மயிலாடன்னு ஆடி கலக்குன ஒரு நடிகை, அவங்க கதாநாயகியாக நடித்து பெரிய லெவலில் பேசப்பட்ட பிறகு இப்போ மறுபடியும் கலர் கலராக ட்ரெஸ்ஸில் ஃபோட்டோ ஷூட் எடுத்து அவங்க ரசிகர்களுக்கு வந்து விருந்தளிச்சிருக்காங்க. இன்னும் டைரக்டரு அவங்கள தேடி வருவாங்கன்னு நம்பிக்கையில்.